PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். IPL 18வது சீசன் வந்து கோலாகலமாக இன்னைக்கு கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நைட்டு 7:30 மணிக்கு நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான மேட்ச்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸோட பேட்ஸ்மேனு பவுலிங்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவலான டீமை தான் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம வந்து கிரிட்டிசைஸ் அதிகமாக பார்த்துருப்போம் பெங்களூர் டீம் மேலே. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுக்கு எதிராக ஒரு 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 100%க்கு 30% கூட RCB வந்து வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொல்கத்தாவுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப ஒரு புவரான டீம்னு பார்த்தீங்கன்னா அது RCB team மட்டும்தான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம், 120 ரன்ஸ் கூட சேஸ் பண்ண முடியாம வெறும் 54 ரனுக்கு ஆல் அவுட் ஆன RCB team பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுக்கு எதிராக தான் அதை பண்ணாங்க. ஐபிஎலோட லோவஸ்ட் ஸ்கோரும் அதுதான். அதே மாதிரி ஐபிஎலோட ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சது ஒரு காலத்துல RCB டீமா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் ஒரு லோவஸ்ட் ஸ்கோரை ரீச் பண்ணது அது கொல்கத்தாவுக்கு எதிராக மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு ரைவல்ரி மேட்ச்னா கொல்கத்தா RCB மேட்ச்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு மேட்ச், பவர்ஃபுல்லான ஒரு கிரவுண்டு ஈடன் கார்டன் மைதானம். அந்த ஈடன் கார்டன் மைதானத்துல ஏன் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து KKR போன வருஷம் சன்ரைசர்ஸ்க்கு எதிராக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சூப்பராக வின் பண்ணியிருப்பாங்க. அந்த டிஃபெண்டிங் சாம்பியனோட ஹோம் கிரவுண்டில் தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்கும். அவங்க போன வருஷம் யார் வின் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் மேட்சும் நடத்துவாங்க. அந்த மாதிரி கொல்கத்தா டீம் பார்த்தீங்கன்னா பேரிங்ல RCB கூட மோதி இருந்தாங்க. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான மேட்ச் அமைஞ்சிச்சு. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமோட கேப்டன்ஸ்ன்னு சொல்லணும். முக்கியமா KKRோட கேப்டன் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில டக்குன்னு உள்ள வந்து ஒன் டவுன்ல உள்ள வந்து பிரி பிரின்னு பிரிப்பாரு நம்ம அஜின்கியா ரஹானே. சென்னை டீம்ல போன வருஷம் அவர் எப்படியாப்பட்ட ஃபார்ம்ல இருந்தாருன்னு தெரியும். அதுக்கு போன வருஷம் பயங்கர ஃபார்ம்ல இருந்தாரு. ஆனா போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டா இருந்துச்சு அவரோட ஃபார்ம். அதுல கொஞ்சம் சென்னை பார்த்தீங்கன்னா அவரை விட்டாங்க. கொல்கத்தா எடுத்து கேப்டனா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. கேப்டனா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுல இருந்து தலைவன் வேற ரகத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. அதுவும் ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் நடந்திருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் வச்சு மட்டும் தான் நான் இப்ப பேசுறேன். நான் வந்து அடுத்தடுத்த மேட்ச் பார்த்தா தான் தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு தெரியும். இந்த மேட்சை பொறுத்தவரையிலுமே சூப்பராக விளையாண்டாரு. 31 பாலுக்கு 56 ரன். அந்த அளவுக்கு பவர் பேக் பர்ஃபார்மன்ஸ் தான் அஜின்கியா ரஹானே கொடுத்திருந்தாரு. ஓப்பனிங்ல டிகாக் பார்த்தீங்கன்னா குயிக்கா அவுட் ஆயிட்டாரு. குயின்டன் டிகாக் குயிக்கா அவுட் ஆயிட்டாரு. ஃபில் சால்ட் பார்த்தீங்கன்னா RCB டீமுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. இந்த டீமுக்கு ஓப்பன் பண்ணிட்டு இருந்தவர் தான் ஃபில் சால்ட். ஃபில் சால்ட்டுக்கு பதிலாக தான் குயின்டன் டிகாக் வந்தாரு. அவரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாத்திட்டாரு. ஆனால் ஆப்போசிட்ல இருந்த நரேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சாலும் டக்குன்னு ஒரு கீர் ஃபோர்த்து கீர் போட்டு அவரும் சூப்பராக விளையாண்டாரு. கொஞ்சம் RCB பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுலிங்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திணறின மாதிரி தான் ஸ்டார்டிங்ல தெரிஞ்சிச்சு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அவங்க சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பின்னு தான். ஸ்பின்னை பொறுத்தவரையிலுமே ஸ்ரேயாஸ் சர்மா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா அவரும் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. சுயாஷ் சர்மா ஏன் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து யங் பிளேயரு ஆப்போசிட் டீம்ல தான் ஒரு அதாவது KKR டீமில் தான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இந்த டீம்ல வந்துட்டு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒரு யங் பிளேயரு, போன வருஷம் தான் அவருக்கு டெபியூ சீசனு. டெபியூ சீசன்லயே ஓரளவுக்கு கொஞ்சம் பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, ரொம்ப ரொம்ப பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு 47 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தாரு. குருணால் பாண்டியா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. குருணால் பாண்டியா நீங்க நினைக்கலாம் குருணால் பாண்டியா வரை ஒரு சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. இவரோட ஏஜுக்கு இவரோட மெச்சூரிட்டிக்கு இவர் வந்துட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணாரு, கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணாரு. நான் ஏன் சொல்றேன்னா ரசலோட விக்கெட், அந்த ரசல் விக்கெட்டுக்கோசரம் தான் நான் இப்ப பேசுறேன். சரியான ஒரு விக்கெட்டுங்க, சரியான ஒரு பாலு, பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கின மாதிரி சூப்பரா அவுட் ஆயிருந்தாரு ரசல். அதுவும் போல்டு, அவர் எடுத்த ஒரு விக்கெட்டு தரமான விக்கெட்டு, அதனால நான் சொல்றேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட் அப்படி வேற ஒரு பிச்சில் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி இந்த KKR பிச்சில் பார்த்தீங்கன்னா பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட்டோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இன்னொரு ஓவர் பார்த்தீங்கன்னா ராசிக் தார் சலாமுக்கும் இல்லை யஷ்தயாலுக்கும் கொடுத்துருக்கலாமோ, இடையில விட்டுருக்கலாமோ சுயாஷ் சர்மாவை நிறுத்திட்டு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இடையில பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டனுக்கு கூட ஒரு ஓவர் கொடுத்துருந்துக்கலாம், இன்னொரு ஓவர் கூட அப்படியே ரொட்டேஷன் பண்ணி விட்டுருந்துக்கலாம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தருமா, ஏன்னா நம்ம இங்கே பேசிட்டு இருக்கிறோம், ஆனால் அங்கே பிச்சோட கண்டிஷன் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈடன் கார்டன் மைதானம். ஈடன் கார்டன் மைதானம் சும்மா ஃபாஸ்ட் பிச்சு, சர்ருன்னு பட்டாலே தெரிச்சுக்கிட்டு போயிரும் வந்து. அந்த மாதிரி ஒரு பிச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததே பெரிய விஷயம். நம்ம அப்படியே RCB team போயிட்டீங்கன்னா 174 run chasing அவங்களுக்கு, 175 ரன் சேசிங்க. அந்த 175 ரன் சேசிங்க அசால்ட்டா அடிச்சாங்க. நான் ஏன் அசால்ட்டா அடிச்சாங்கன்னு சொல்றேன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ், 95 ரன் பார்ட்னர்ஷிப்பை அந்த அளவுக்கு சூப்பரா. நிறைய பேர் ஃபில் சால்ட் எடுக்கும்போது சொல்லியிருப்பாங்க, ஃபில் சால்ட் ஃபார்ம்லேயே இல்லை, ஃபார்ம்லேயே இல்லை, ஃபார்ம்லேயே இல்லைன்ட்டு. ஐபிஎல்லை பொறுத்தவரை ஃபார்ம் இல்லைன்றதுதான் ரெண்டாவது விஷயம். அவங்க ஐபிஎல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கலைன்னா அடிக்கல. மேக்ஸ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல தவிர மீதி எல்லா இடத்துலையும் அடிப்பார், ஐபிஎல்ல மட்டும் அடிக்க மாட்டாரு. திடீர்னு மேட்ச்ல ஒரு மேட்ச்ல அடிப்பாரு. லைம் லிவிங்ஸ்டனும் அதே மாதிரி தான், திடீர்னு ஒரு மேட்ச் அடிப்பாரு. அந்த ஒரு மேட்ச் அவங்களுக்கு வின் பண்ணி, இந்த ஃபாரின் பிளேயர்லாம் எதுக்கு எடுக்கிறாங்கன்னா 14 மேட்ச் விளையாடுறாங்கன்னா 14 மேட்ச்ல 4 மேட்ச், 4 மேட்ச்ல ஒரு 3 மேட்ச், 3 மேட்ச் ஒருத்தர் வின் பண்ணி கொடுக்கட்டும் சிங்கிள் ஹேண்டடா நமக்கு போதும். 3 மேட்ச் ஒருத்தர் வின் பண்ணி, இன்னொருத்தர் ஒரு 3 மேட்ச் வின் பண்ணி, இன்னொருத்தர் ஒரு 3 மேட்ச் வின் பண்ணி போதும். 4 ஃபாரின் பிளேயர் ஒரு தலைக்கு ஒரு 2 மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாலும் 8 மேட்ச் வின்னிங்க. அந்த மாதிரி ஒரு 2-2 மேட்ச் அவங்களால ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா டீமும் எய்ம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் ஃபில் சால்ட் மேலேயும் அவங்க போனாங்க. ஃபில் சால்ட் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு, வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி விராட் கோலியும் ஒரு டீசெண்டான ஒரு நாக் விளையாண்டார். 59 ரன்னு 36 பால்ல அப்படியே பொறுமையாக விளையாண்டு எங்கேயுமே அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்கல.
அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு விராட் கோலி. படிக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவரோட ஹோம் கிரவுண்டுக்கு வந்திருந்தாரு. அவரும் பார்த்தீங்கன்னா சரியா பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா சரியா பண்ணல. இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச். அடுத்தடுத்து இனிமே இன்னும் அவங்களுக்கு 14 மேட்ச் இருக்குது, மித்த 13 மேட்ச் இருக்குது. அந்த 13 மேட்ச் அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு பாருங்க. இம்பாக்ட் பிளேயராக தான் படிக்கல் வந்திருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜத் படிதார், அவர் ஒரு கேப்டன், ஆர்சிபியோட கேப்டன். சூப்பராக விளையாண்டாருங்க. 5 4 ஒரு 6. அவர் தூக்கி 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 அடிச்சாரு. அவர் அடிச்ச சமயத்துல நான் ஃபீல்டர் இல்லை, அதனால பவுண்டரி பவுண்டரியா போட்டு இருந்துச்சு. சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. 16 ஓவரில் ஈஸியாக அந்த ரன்னை சேசிங் பண்ணி சூப்பராக ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய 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 வெற்றின்னு தான் சொல்லணும். ஏன்னா KKRக்கு எதிராக அவங்க கடந்த சீசன்ல போன சீசன்லையும் வின் பண்ணல, அதுக்கு போன சீசன்லையும் வின் பண்ணல, தோத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே அவங்களுக்கு எதிராக வின் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டா இருக்கும் ஒரு ஆர்சிபி டீமுக்கு. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச் என்ன நடக்குது, எப்படிலாம் போகுதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தோம்னா நம்ம ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்தோம். நாளைக்கு 2 மேட்ச் இருக்குது, பார்க்கலாம். அதில் ரெண்டாவது மேட்ச் சூப்பரான மேட்ச், எல் கிளாசிக்கோ மேட்ச், ரெண்டாவது மேட்ச் சென்னை மும்பை மேட்ச். அந்த மேட்ச்சில் நம்ம பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.